கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருச்சி சிவாவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள்.
திரு காமராஜர் அவர்களை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி சிவா என்ற நபரை கண்டித்து இன்று தூத்துக்குடியிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் பற்றி அவதூறு கருத்துக்களை, எந்த ஆதாரமும் இல்லாமல் அவதூறு கருத்துக்களை திருச்சி சிவாவை கண்டிக்காமல் இருக்கும் முதல்வர் அவர்களிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். திருச்சி சிவாவை கண்டிக்க வேண்டும். அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் ஒரு கூட்டணியை பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் நீங்கள் பொன்முடி அவர்கள் இந்துக்களை பற்றி இழிவாக பேசினார்கள். அதற்கு பின்பு கக்கன் அவர்களின் பெயரை ஒரு கழிப்பறைக்கு வைத்தார்கள். பின்பு இன்று பெருந்தலைவரை பற்றி இழிவாக பேசுகிறார்கள். ஆக இப்படி பேசுகின்ற நபர்களை நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களை கண்டித்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். முதல்வர் அவர்கள் இந்த செயலை தயவு செய்து செய்ய வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சில தினங்களில் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்த முறை தூத்துக்குடிக்கு முதல்வர் வரும்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சார்பாக, எங்களின் சார்பாக கருப்பு கொடி காட்டப்படும். இது சிவா அவர்களை மன்னிப்பு கேட்க வைக்க மட்டுமே மட்டுமே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் இல்லை என்பதை இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை பெருந்தலைவரை பற்றி பேசுவதற்கு யாருக்குமே அருகதையும் கிடையாது, யாருக்கும் உரிமையும் கிடையாது. பெருந்தலைவர் அவர்கள் எல்லா கட்சிக்கும், எல்லா மதத்திற்கும், எல்லா சமுதாயத்துக்கும் சொந்தமானவர். அப்படிப்பட்டவர்கள் மீது இப்படி அவதூறுகளை பரப்புவதை இதோடு நிறுத்தி கொண்டு முதல்வர் அவர்கள் தன்னோடு இருக்கும் சகாக்களுக்கு அறிவுரை கூறி இதை நிறுத்தி சிவாவை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.